வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 7th June post market போட்டு பார்த்துடலாம். Market வந்து ஒரு ஷார்ப் ரேலி, என்ன ஹியூஜ் ஷார்ட் கவரிங்கா இல்லை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து Market இல் ஃபண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா எஸ்டர்டே டேட்டா எப்படி FIIs வச்சுருந்தாங்க அதை வச்சு பார்க்கலாம். ஓவராலாக வந்து பார்க்கும்போது இந்த வீக்கு, இந்த 2024ல் வந்து இந்த வீக் வந்து ஒரு பெஸ்ட் வீக்கு. ஏன்னா இந்த வீக்கில் வந்து 3.5% வந்து Nifty இன்க்ரீஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோஸ் ஆனது 22,500 அரௌண்டு. இன்னைக்கு வந்து 23,300. ஸோ ஒரு 800 பாயிண்ட்ஸ் Nifty இன்க்ரீஸ் ஆயிருக்குது. Monday அன்னைக்கு, அதாவது எக்ஸிட் போல் வந்த அன்னைக்கு Nifty வந்து எந்த ரேஞ்சில் க்ளோஸ் ஆயிடுச்சா இப்போ அந்த ரேஞ்சில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இந்த இன்பிட்வீன் கேப், அதாவது டியூஸ்டே, வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே, இந்த 3 நாளில் வந்து ஒரு பிக் ட்ராமா நடந்து ஒரு லோ வந்துட்டு மறுபடியும் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகே, இப்போ போஸ்ட் மார்க் போட்டு FIIs data இது எல்லாத்தையும் பார்த்தலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து மிக்ஸ்டு ரிட்டர்னில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அங்கே வந்து வந்துட்டு இருக்கிற டேட்டா எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து பாசிட்டிவ் குளோபல் நியூஸ் தான் வந்துட்டு இருக்குது. அதாவது ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி குளோபல் லெவலில் எங்கேயுமே இல்லை. யூரோப் Market ஆகட்டும், Asian market and American market, இங்கே வந்து எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் ஆஸ் ஆஃப் now இல்லை. அதே மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனும் எதுவும் இல்லை. அதனால வந்து குளோபல் Market எல்லாமே வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. அதாவது எஸ்டர்டே வந்து Nasdaq இண்டெக்ஸ் அந்த S&P 500 slightly lower லெவலில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index, sorry, Dow index slightly ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? S&P 500 1% around down ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. என்விடியா வந்து எஸ்டர்டே வந்து 1 to 2% வரையும் டவுன் ஆயிருக்குது. அதாவது 3 ட்ரில்லியன் US dollar அப்படிங்கிற ஒரு Market கேபிட்டலைசேஷனை டச் பண்ணிட்டு 1% டவுன் ஆயிருக்குது. இன்னமும் வந்து மைக்ரோசாஃப்ட் அப்படிங்கிற கம்பெனி வந்து பீட் பண்ணலை. ஓகேங்களா? மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக்ல வந்து பீட் பண்ணிடும். ஏசியன் Market பார்க்கும்போது காலையில் மிக்சட் ரிட்டர்ன்ல இருந்துச்சு. அதாவது ஜாப்பனீஸ் நிக்கி வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சு. Chinese market Hang Seng and Shanghai index 0.5% around வந்து டவுன் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty வந்து ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு இன்னைக்கு மார்னிங். அதே மாதிரி தான் ஃப்ளாட்டாகவே தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது 22,800 அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் லோ வந்து எங்கேயுமே பிரேக் பண்ண கிடையாது. அங்கேருந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு 23,300.
அதே மாதிரி பேங்க் Nifty வந்து பார்க்கும்போது 49,400 to 49,900, ஒரு 500 பாயிண்ட்ஸ். அதாவது பேங்க் Nifty 500 பாயிண்ட்ஸ் தான் ஏறி இருக்குது, ஆனால் Nifty 500 பாயிண்ட்ஸ் ஏறி இருக்குது. ஸோ பேங்க் Nifty யில் அந்த ரேலி வந்து இன்னும் வெயிட்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஃபைனலாக Sensex 1618 points increase ஆயிருக்குது, 2.16%, 76,693ல வந்து செட்டில் ஆகுது. இன்னைக்கு வந்து Sensex வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிருக்குது. இன்னும் Nifty க்கு ஜஸ்ட் 35 or 40 points தான் இருக்குது ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு. Nifty வந்து 468 பாயிண்ட்ஸ் ஹைல க்ளோஸ் ஆகுது, 2.05%, 23,290ல வந்து செட்டில் ஆகுது. ஆல் டைம் ஹை வந்து 23,338. இது வந்து எக்ஸிட் போல் வந்துச்சு பார்த்தீங்களா, சாட்டர்டே மண்டே அன்னைக்கு ஒரு கேப் அப் ஓப்பன் ஆச்சு. அன்னைக்கு வந்து மார்க் பண்ணது தான் வந்து ஆல் டைம் ஹை. மோஸ்ட்லி வந்து நெக்ஸ்ட் மண்டே, அதாவது கம்மிங் மண்டேல வந்து அந்த ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிடும். அதாவது இப்போ வந்து எக்ஸிட் போல் அன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆனது 23,263, அதாவது லாஸ்ட் மண்டே. இன்னைக்கு வந்து Nifty க்ளோஸ் ஆகிருக்கிறது 23,290, ஆல்மோஸ்ட் அதே லெவலில் தான் க்ளோஸ் ஆகிருக்குது. இந்த பிட்வீன் கேப்பில், அதாவது டியூஸ்டே, வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே, இந்த 3 நாளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியான வொலாட்டிலிட்டி. அந்த ஆக்சுவல் ரிசல்ட் வந்தது டியூஸ்டே அன்னைக்கு வந்துச்சு. அங்கேருந்து ஆல்மோஸ்ட் 2000 பாயிண்ட்ஸ், அதாவது 23,300, 21,300 டியூஸ்டே வந்த லோ. 21,300லேருந்து இப்போ வந்து 23,300, 2000 பாயிண்ட்ஸ் இறங்கிட்டு 2000 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு Nifty. அதாவது டியூஸ்டே வந்த லோவுக்கும் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கிறதுக்கும் பார்க்கும்போது 10% ரிட்டர்ன் வந்திருக்குது Nifty யில். ஓகேங்களா? பேங்க் Nifty 51,000ல க்ளோஸ் ஆச்சு லாஸ்ட் மண்டே. அதுக்கு அடுத்ததாக வந்து டியூஸ்டே அன்னைக்கு ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு ஹெவி செல்லிங் ப்ரெஷர் 46,000 வந்துச்சு, அதாவது 5,000 பாயிண்ட்ஸ் இறங்குச்சு. இப்போ வந்து அகைன் வந்து 50,000 அரௌண்ட் வந்துருக்குது. ஸோ லாஸ்ட் மண்டேக்கும் இன்னைக்கும் வந்து பார்க்கும்போது 5000 பாயிண்ட் இறங்கிட்டு 4000 பாயிண்ட் வந்து ரெக்கவரி வந்துருச்சு பேங்க் Nifty. ஸோ Nifty யில் வந்து 4000 பாயிண்ட்ஸ் ஸ்விங்கு, பேங்க் Nifty யில் 9000 பாயிண்ட்ஸ் ஸ்விங்கு. ஓகேங்களா? செக்டார் வைஸ் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து auto, IT, power, metal, telecom இது எல்லாமே வந்து 3% அரௌண்ட் வந்து ஹைல க்ளோஸ் ஆகுது. இதில் வந்து இன்னொரு முக்கியமான பார்க்கணும் அப்படின்னா ஐடி இண்டெக்ஸ். இந்த லாஸ்ட் டியூஸ்டே அன்னைக்கு எல்லா இண்டெக்ஸுமே இறங்கிட்டு இருந்துச்சு, ஐடி இண்டெக்ஸ் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. எஃப்எம்சிஜி வந்து கிரீன்ல க்ளோஸ் ஆச்சு, பட் ஐடி இண்டெக்ஸ் பெரிய ஃபால் கிடையாது, பிலோ 0.5% தான் டவுன் ஆயிருந்துச்சு. இப்போ வந்து ஏறும்போது ஐடி இண்டெக்ஸ் நல்லா ஏறிடுச்சு. ஸோ வீக்லி கெயின்ஸ்ல பார்க்கும்போது 9% ஐடி ஐடி இண்டெக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இது வந்து இந்த லாஸ்ட் 3 இயர்ஸில் இல்லாத ஒரு ரேலி. ஐடி இண்டெக்ஸில் வீக்லி பேசிஸில் 9% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. மிட் கேப் இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து 1.5% அரௌண்ட் வந்து ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. டியூஸ்டே வந்த லோவுக்கு இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 13 to 14% increase ஆயிருக்குது மிட் கேப் இண்டெக்ஸ். அதாவது Market கேபிட்டலைசேஷன் லாஸ்ட் டியூஸ்டே அன்னைக்கு 30 லட்சம் கோடி வந்து டவுன் ஆயிருந்துச்சு. 30 லட்சம் கோடி வந்து எரோட் ஆயிருந்துச்சு. இன்னைக்கு வந்து 32 லேக்ஸ் குரோர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ அந்த லாஸ், என்டையர் லாஸ் வந்து ரெக்கவர் பண்ணிட்டு இப்போ வந்து க்ரீனில் இருக்குது. ஸோ இன்வெஸ்டர்ஸோடைய போர்ட்ஃபோலியோ எல்லாமே வந்து நல்ல ஒரு மறுபடியும் வந்து பீக் வந்திருக்கும். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 17 அரௌண்ட் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா அந்த டியூஸ்டே அன்னைக்கு 30 வந்துச்சு. இப்போ வந்து 15, ஆல்மோஸ்ட் 50% வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து குறைஞ்சிருக்குது. பட் இன்னமும் வந்து 17லேருந்து தான் வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து மானிட்டரி பாலிசியை வந்து இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ரெப்போ ரேட் வந்து 6.5%லேயே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து கேஷ் ரிசர்வ் ரேஷியோ வந்து 4.5% வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் டோவிஸ் கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு நம்ம ரிசர்வ் பேங்க் கவர்னர். என்ன கொடுத்துருக்கிறாருன்னா, 2024 2025 இந்த இயருக்கு ஜிடிபி வந்து 7.2%ஆக வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாரு. ஓகேங்களா? இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ். அதுக்கடுத்து வந்து பார்க்கும்போது, அதாவது லாஸ்ட்டு டியூஸ்டே வந்து ஒரு பெரிய ஃபால் வந்துச்சு பார்த்தீங்களா? அதாவது பேங்க் Nifty வந்து ஆல்மோஸ்ட் 10% நியர்பை வந்துச்சு. Nifty வந்து 8% அரௌண்ட் வந்துச்சு. அந்த ஃபாலை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. என்னைக்கு? லாஸ்ட் டியூஸ்டே அன்னைக்கு. நான் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஒரு மூணு ஃபண்டில் ஈச் 50,000, அதாவது 1.5 லேக்ஸ் வந்து ஒரு த்ரீ ஃபண்டில் வந்து போடலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 12 o'clock 1 o'clock around வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். அதாவது அன்னைக்கு யூனிட்டே கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. பட் நான் போட்ட மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரே ஒரு ஃபண்டில் மட்டும்தான் வந்து அன்னைக்கு உண்டான யூனிட் கொடுத்துருக்குறாங்க. மீதி ரெண்டு ஃபண்டு, குவான்ட்டு அண்டு எஸ்பிஐ மேக்னம், இவங்க ரெண்டு பேரும் வந்து வெனஸ்டேல என்ன என்ஏவியா அதுக்கு தான் வந்து அலாட் பண்ணிக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் பிஃபோர் 3 ஓ கிளாக்குள்ள நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு உண்டான என்ஏவி அலாட் ஆகணும். அதுதான் வந்து ரூல்ஸு. ஆஃப்டர் 3 ஓ கிளாக் மேலே நீங்கள் லாகின் பண்ணி அமௌண்ட் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து அடுத்த நாளுக்கு உண்டான என்ஏவி அலாட் ஆகும். பட் நான் வந்து 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளேயே மூணு ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். பட் அந்த ஃபாலை வந்து என்ஜாய் பண்ண முடியல. ஒரே ஒரு ஃபண்டில் மட்டும்தான் வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த இஷ்யூ இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து US 10 year bond yield 4.3ல இருக்குது. அதாவது பாசிட்டிவ் நியூஸ் குளோபல் லெவலில் வந்துட்டு இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப்பு.
கம்மிங் வெனஸ்டேன்னு நினைக்கிறேன். எஸ், அதாவது ஜூன் 12 அன்னைக்கு ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அதில் வந்து சம் டோவிஸ் கமெண்ட் வரும் அப்படிங்கிறனால US 10 year bond yield 4.3க்கு வந்திருக்குது. க்ரூடு ப்ரைஸு $79 per பேரலுக்கு வந்திருக்குது. அதாவது ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆயிருக்குது. யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் வந்து ரேட் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. எஸ்டர்டே வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரேட் வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. 4.5% வந்து 4.25% கொண்டு வந்துக்கிறாங்க. ஓவராலாக வந்து பார்க்கும்போது, அதாவது யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் தான் வந்து ஃபர்ஸ்ட் ரேட் கட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆஃப்டர் 5 இயர்ஸ் கழிச்சு. இப்போ இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து இங்கே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இன்னைக்கு வந்து ரேட் கட் பண்ண கிடையாது. 6.5% வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து லாங் டைமாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது Inflation நல்லா குறைஞ்சி ஜிடிபி நல்லா வந்துட்டு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து மானிட்டரி பாலிசி வரையுமே வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க. மானிட்டரி பாலிசியில தான் வந்து ரேட் கட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரெகுலேஷன் கிடையாது. எந்த டைமுக்கு வேணாலும் அவங்க வந்து ரேட் கட் பண்ணலாம். ஓகேங்களா? இது மாதிரி நிறைய டைம் நடந்திருக்குது Market டில். அதாவது Market ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு flash news Reserve Bank of India கொடுப்பாங்க, நான் வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா லைவ் Market லேயும் வரலாம். So at any time next policy வரையும் கூட வெயிட் பண்ண தேவையில்ல. எனி டைம் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்குனால பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற நான் சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ரைட். இதை இருக்கிற முக்கியமான நியூஸ் அண்ட் போஸ்ட் மார்க் போட்டு இந்த FIIs டேட்டா என்ன பண்ணுது அப்படிங்கிறத ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். Last week post market ரிப்போர்ட்டில் நான் வந்து FIIs டேட்டா வந்து ஒரு ஃபிகர் ஷோ பண்ணி நான் சொல்லியிருந்தேன். 87% வந்து FIIs வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. இவங்க வந்து பொசிஷன் வந்து ஸ்கொயர்ட் அப் பண்ணாங்க அப்படின்னா ஹியூஜ் ஷார்ட் Covering வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த எக்ஸிட் போல் வந்ததுக்கப்புறம் மண்டே அன்னைக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு, ஹைலியே க்ளோஸ் ஆச்சு. ஓகே, அன்னைக்கு தான் வந்து அவங்க ஷார்ட்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா ஸ்டில் அவங்க வந்து ஹெவி ஷார்ட்டில் தான் இருக்கிறாங்க. நான் ஷோ பண்ணுறது வந்து எஸ்டர்டே டேட்டா, அதாவது 6 ஜூன். அதில் வந்து FIIs வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 17% long. 17% long means 83% வந்து ஷார்ட்ல இருக்கிறாங்க. ஓகேங்களா? இன்னமும் வந்து அதாவது லாஸ்ட் வீக் வந்து 87% ஷார்ட்ல இருந்தாங்க, இப்போ வந்து 83% ஷார்ட்ல இருக்கிறாங்க. ஸோ 4% தான் வந்து ஷார்ட் வந்து ஸ்கொயர் அப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அதாவது எஸ்டர்டே வரையும். இன்னைக்கு டேட்டா வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. இந்த வீடியோ நான் வந்து 5:10 ஆகுது அப்டேட் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறனால. ஸோ FIIs வந்து ஹியூஜ் ஷார்ட்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பிக் ரேலி வந்திருக்குது, ஆல்மோஸ்ட் 500 பாயிண்ட்ஸ் Nifty இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அப்படிங்கும்போது அவங்களுடைய பொசிஷன் வந்து ஷார்ட்டை வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இதை பற்றி நான் வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் அவங்களுடைய பொசிஷன் வந்து உங்களுக்கு நான் Share பண்ணுறேன். ஓகேங்களா? டொமஸ்டிக் வந்து 51% வந்து லாங்கில் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ப்ரோ அக்கௌண்ட், அதாவது ப்ரோ அக்கௌண்ட் மீன்ஸ் வந்து ப்ரொப்ரேட்டர். ப்ரொப்ரேட்டர் யார் அப்படின்னா புரோக்கர் கம்பெனியில் இருக்குதுல்ல அவங்க தான் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் 66% வந்து லாங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? FIIs வந்து ஸ்டாக் ஃபியூச்சரில் வந்து 57% லாங்கில் தான் இருக்கிறாங்க. ஓகே, இதுதான் ஆஸ் ஆஃப் now இருக்கிற டேட்டாஸு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market 0.5% வந்து 1% வரையும் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. FIIs data update ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா எர்லியராக ரெக்கார்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக அப்டேட் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை, இன்னும் அப்டேட் ஆகலை. 6 ஜூனே தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும்? நெக்ஸ்ட் வீக் வந்து Fed event, some important event நிறைய இருக்குது. அது எல்லாமே வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.